இன்றைய இயந்திரத்தனமான மற்றும் நவீனமான வாழ்க்கை முறையில் நாம் நம் பாரம்பரியத்தை மறந்து நிற்கிறோம். இதில் குறிப்பாக நம் உணவு வகைகளை நாம் மறந்து ஒதுங்கி நிற்கிறோம். இதன் காரணமாக பல்வேறு நோய்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறோம். நம் பாரம்பரிய உணவை நினைவு கூறும் வகையிலும், வரும் கால சந்ததியினருக்கு அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையிலும் எம் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் பாரம்பரிய உணவு திருவிழாவை கொண்டாடினர்.
பசங்களுக்கு பாரம்பரிய உணவுனா என்னன்னே தெரியாமல் இருந்தது. இது மூலிமா பசங்களுக்கு என்னென்ன உணவு இருக்குது, அப்பத்துலேருந்து என்னென்ன ஃபுட் ஐட்டம் சாப்பிட்டாங்கன்ட்டு பசங்க தெரிஞ்சுக்குவாங்க மிஸ். நல்லா இருக்கு. புது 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 டிஷ்ஷாக இருக்கிறதுனால பசங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்குங்க மிஸ். Thank you.
எல்லாருமே சூப்பராக செஞ்சுருக்காங்க மிஸ். ரொம்ப நாள் கழிச்சு எல்லா டிஷ்ஷும் ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் வந்து மறைஞ்சு போன டிஷ்ஷாக தான் இப்பயும் இருந்துட்டு வருது, எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டில் இருந்ததுனால. ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க மிஸ். பாரம்பரியத்தை வந்து திரும்ப எடுத்து சொல்கிற மாதிரி இருக்குது. Thank you.
இது வந்து ஹெல்த்தி ஃபுட்டு மிஸ், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மறந்ததெல்லாம் நீங்கள் ஞாபகப்படுத்தி விட்டுருக்கீங்க. பசங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ரெகுலராக இதை வீட்டில் பண்ணி கொடுக்குறது வந்து பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் சந்தோஷம் மிஸ். ஏன்னா பசங்க சாப்பிட்றதில்ல, அதனால.